வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
திஸ்ஸ விகாரைக்கு எதிராக இன்று மீண்டும் போராட்டம். சுதந்திர தின நாளில் மாபெரும் போராட்டம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மாணவர்களிடம் பணமறவிட்டு பாராட்டு விழாக்கள், அரசு மௌனம் காக்கிறது, ஜோசப் ஸ்டாலின் விசனம். திங்கட்கிழமை முதல் தீவிரமாகும் தொழிற்சங்க நடவடிக்கை, முடங்கும் வைத்தியசாலைகள். மாவை சேனாதி ராஜாவுக்கு யாழில் திருவுருவச் சிலை. மகிந்த குடும்பத்துக்கு தொடரும் சிக்கல், நாமல் சிரந்திக்கு அழைப்பாணை. உலக சந்தையில் மீண்டும் சரிந்த தங்கத்தின் வெள்ளியின் விலைகள், இலங்கையிலும் மாற்றம். வெளிநாட்டு மோகம் காட்டி பண மோசடி சிக்கிய சந்தேக நபர். இலங்கையை உலுக்கிய பெரும் கொடூரம், பதினான்கு வயது மகளுக்கு தந்தை நிகழ்த்திய பயங்கரம். வெளிநாட்டு துப்பாக்கியுடன் இளைஞன் கைது. வவுணத்தீவில் பதினைந்து பேர் தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு, நடவடிக்கை எடுக்குமாறு வலியுறுத்து. நாட்டை உலுக்கிய கோர விபத்துக்கள், ஒரே நாளில் இளைஞன் உள்ளிட்ட மூவர் உயிரிழப்பு. வெளிநாடொன்றில் சுரங்கம் இடிந்து விழுந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலி. பிரித்தானியாவுக்கு ட்ரம்ப் விடுத்த எச்சரிக்கை, அதிரடியாக பதில் வழங்கிய ஸ்டாமர்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரையை உடனடியாக அகற்றுமாறு கோரியும் திசவிகாரை மற்றும் அதை சுற்றியுள்ள காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் போராட்டம் ஒன்று ஆரம்பமாகியுள்ளது. இந்த போராட்டம் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் விகாரைக்கருகில் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை நான்கு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இடம்பெற்ற போராட்டம் பௌர்ணமி நாளான நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் அனைத்து தமிழ் கட்சிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரையும் கலந்து கொண்டு ஆதரவு வழங்குமாறு போராட்டக்காரர்கள், ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் இந்த மன்னங்களின் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை.
எதிர்வரும் நான்காம் தேதி இலங்கையின் சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கருப்பு தினமாகவும் பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு தழுவிய மாபெரும் போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. வவுனியாவில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில் இந்த போராட்டம் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட உள்ளது. அந்த வகையில் வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில், கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மாணவர்களிடம் பணத்தை அறவிட்டு அவர்களுக்கு பாராட்டு விழாக்களை நடத்தும் வழக்கம் கடந்த ஆட்சி காலத்தில் இருந்தது போல இந்த ஆட்சி காலத்திலும் தொடர்வதாக குற்றச்சாட்டொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் தோற்றிய மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வுகளை இவ்வாறு அதிகம் இடம்பெறுவதாக அவர் தெரிவித்தார். இதற்கு பாடசாலை சமூகம் பெற்றோர்களை அழைத்து கதைத்து இந்த நிகழ்வை பெற்றோர்கள் செய்வது போன்ற போர்வையில் தாமே முன்னின்று சகல விடயங்களையும் கைகால்கின்றனர். எந்த இடத்திலும் பாடசாலையை சம்பந்தப்படுத்தி பெற்றோர்களிடம் பணத்தை சேகரித்து நிகழ்வை ஏற்பாடு செய்கின்றனர். இதற்காக இவர்கள் வாட்ஸ்அப் குழுவையும் வைத்துக் கொள்கின்றனர். இதில் என்ன ஆச்சரியமான சம்பவம் என்றால், இவ்வாறான நிகழ்வுகளின் பின்புலம் அறிந்து கல்வி அதிகாரிகள் நிகழ்வின் பிரதம அதிதிகளாகவும் சிறப்பு அதிதிகளாகவும் கலந்து கொள்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தரம் ஒன்று, சாதாரண தரம் மற்றும் உயர்தரத்துக்கு பெருந்தொகை பணத்தை அறவிட்டு சில பிரபல பாடசாலைகள் வெளியே மாணவர்களை சேர்த்துக் கொள்கிறது. சில பாடசாலைகளில் ஆசிரியர்களே பெற்றோர்களாக இருப்பதால் அது குறித்து அலட்டிக் கொள்வதில்லை என்றும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்து வரும் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகளை எதிர்வரும் பிப்ரவரி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை முதல் தீவிரப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலைகளை உள்ளடக்கிய வகையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது கூடிய சங்கத்தின் மத்திய செயற்குழு தமது பிரச்சினைக்கு முறையான தீர்வை முன்வைக்க சுகாதார அமைச்சுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர கால அவகாசம் வழங்கியது. இருப்பினும் சுகாதார அமைச்சு உரிய தீர்வை வழங்க தவறியுள்ளதால் போராட்டத்தை மேலும் வலுப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அவசர செயற்குழு கூட்டம் இன்று காலை இடம்பெற்றது. பிப்ரவரி இரண்டு காலை எட்டு மணி முதல் நடைமுறைக்கு வரும் கட்டுப்பாடுகளாக பின்வரும் கட்டுப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜாவுக்கு திருவுருவச் சிலை ஒன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கே கே எஸ் வீதி மாவட்டபுரத்தில் காங்கேசந்துறை காவல் நிலையத்துக்கு முன்பாக இந்த திருவுருவச் சிலை இன்று காலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் பிறந்த மாவை சேனாதிராஜா கடந்த வருடம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த உலகை விட்டு பிரிந்தார். இந்நிலையில் அவருடைய சொந்த இடமான மாவட்டபுரத்தில் அவரை நினைவாக திருவுருவச் சிலை நிறுவப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன், தமிழ்நாட்டின் முன்னாள் அமைச்சர் ந நல்லுசாமி, யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி, நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், கயேந்திரகுமார் பொன்னம்பலம், யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரர் திரு யசின் பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை, மறவன் புலவு சச்சிதானந்தம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்ச மற்றும் இலங்கை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச ஆகியோரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ளது. சிறிலிய சவிய திட்டம் தொடர்பான விசாரணைகளுக்கு வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக சிரந்தி ராஜபக்ஷ அழைக்கப்பட்டுள்ளார். குறித்த விசாரணைக்காக வாக்குமூலம் பதிவு செய்ய வருமாறு முன்னர் அவருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் அன்றைய தினம் வர முடியாது என்று கூறி அவர் வேறு தேதியை கோரியிருந்தார். அதன்படி மூன்றாம் தேதி வழங்கப்பட்டுள்ளது. இதனிடையே அதே நாளில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு நாமல் ராஜபக்ஷவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தையில் தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் சடுதியாக வீழ்ச்சி அடைந்துள்ளன. இன்றைய நிலவரப்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி மூன்று அமெரிக்க டாலர்களாக குறைந்துள்ளதோடு இது நேற்றுடன் ஒப்பிடும்போது நானூற்று முப்பத்தி நான்கு தசம் நான்கு ஐந்து அமெரிக்க டாலர் வீழ்ச்சியாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெள்ளியின் விலைகளும் பாரியளவில் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் கடித தலைப்புகளை போலியாக உருவாக்கி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்குவதாக வாக்குறுதி அளித்து மோசடியான முறையில் பணம் பெற்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தின் கீழ் நிறுவப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவால் சந்தேக நபர் குறித்து பெறப்பட்ட முறைப்பாட்டின் பேரில் நடத்தப்பட்ட விசாரணையின்படி இந்த கைது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது சந்தேக நபரிடமிருந்து பல போலி கடித தலைப்புகள், சுய விவர குறிப்புகள், வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளின் நகல் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி ஒன்று தொடர்பில் நேற்றிரவு ஏற்பட்ட தர்க்கத்தில் தந்தை தன்னுடைய மகளை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் உரகஸ் மங்கந்திய தெல்கட பிரதேசத்தைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி ஆவார். உயிரிழந்த சிறுமிக்கும் தந்தைக்கும் இடையில் ஏற்பட்ட இந்த தகராறின் போது தந்தை கத்தியால் தாக்கி இந்த கொலை இடம்பெற்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்த மகள் எல்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். சந்தேக நபரான தந்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டதோடு சிறுமியின் சடலம் எல்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட தொடர் இலக்கம் அளிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் இரண்டு தோட்டாக்களுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய உஸ்பேட்டகையாவ பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இதுவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட நபர் உஸ்பேட்டகையாவ பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த வருடம் வவுணதீவு பிரதேச செயலக பிரிவில் பதினைந்து பேர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக வவுணதீவு பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். அத்துடன் பதிமூன்று பேர் உயிரிழந்தமைக்கு கசிப்பு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தாக்கம் செலுத்தியதாக சுட்டிக்காட்டினார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச செயலகத்தின் பிரதேச அபிவிருத்தி மீளாய்வு கூட்டம் நேற்று மாலை இடம்பெற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த வருடம் இருபது வயதுக்குட்பட்ட நான்கு பேர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ள நிலையில் அதில் மூன்று பேரின் மரணத்துக்கு கசிப்பு தாக்கம் செலுத்தியதாக அவர் இதன்போது கருத்து வெளியிட்டார்.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்துகளில் இளைஞர் ஒருவர் உள்ளிட்ட மூன்று பேர் உயிரிழந்ததாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாரம்பல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருநாகல் நாரமல வீதியில் உயன்பத்த பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குருநாகல் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பெண்ணை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஹட்டிபோல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சிலாபம் குருநாகல் வீதியில் கல்கந்த பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வலஸ்முல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வலஸ்முல்ல போவல வீதியில் ஹரகதர பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மற்றும் இந்த விபத்துக்கான காரணம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள்.
மத்திய ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள கிழக்கு கொங்கோவில் சுரங்கம் ஒன்று இடிந்து விழுந்த விபத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பகுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியாகும் என்பதோடு அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநரின் பேச்சாளர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். கோமா நகரிலிருந்து வடமேற்கே சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த சுரங்கம் கடந்த புதன்கிழமை இடிந்து விழுந்தது. இந்த நிலச்சரிவில் சுரங்க தொழிலாளர்கள், குழந்தைகள் மற்றும் சந்தை பெண்கள் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். காயமடைந்த இருபது பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சீனாவுடன் வணிக உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பில் பிரிட்டனுக்கு மிகவும் ஆபத்தானதென்று கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரிட்டன் பிரதமர் கெர் ஸ்டார்மர் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்தித்து வர்த்தகம் மற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட நிலையில் ட்ரம்பின் இந்த எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. இருப்பினும் சீனா உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரம் என்றும் ஹாங்காங்குடன் சேர்த்து பிரிட்டனின் மூன்றாவது பெரிய வர்த்தக கூட்டாளி என்றும் ஸ்டார்மர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.